உனக்கென unakkenapirathene.
Sadhana, ஒரு வழியா போராடி ஜெயிச்சிட்ட. பாத்தியா, ஏமனுக்கே டாட்டா காமிச்சிட்டு வந்துட்ட. டாட்டா காமிச்சது மட்டும்தான் நான் போராடினதெல்லாம் நீங்க தான். எனக்காக எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க. நான் இப்ப எப்படி உக்காந்துட்டு இருக்கேன்னா அதுக்கு நீங்க தான் காரணம். எப்படியோ எங்களுக்கு சந்தோஷம். இந்த ஒரு நேரத்துக்காக தான் எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆமா ஸ்வேதா, உண்மைதான். என்னால நம்பவே முடியல. இந்த ஊருக்கு வருவோம், என் மகனை பார்ப்போம், என் மகன் என் கண்மணிய மீட்டு கொடுப்பான், இதெல்லாம் நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. ஆனா எல்லாமே நடந்திருக்கு.
பெரியப்பா, கவலையை விடுங்க. கடவுள் நமக்கு ரொம்ப கஷ்டத்தெல்லாம் கொடுக்க மாட்டாரு, நல்லாவும் பாத்துக்குவாரு.
உண்மைதாமா. ஆனா எனக்கு கடவுள் என் கண்மணி தான். என் மகளுக்கு இப்படி ஒரு கஷ்டமானு நான் ஒவ்வொரு நாளும் வேதனைப்படும் போதெல்லாம் நினைப்பேன், கண்மணிக்கு நான் செஞ்ச துரோகம், அதனால அவ கஷ்டம்தான் இவ்வளவு வாட்டுதோன்னு நினைச்சேன். ஆனா இல்ல, என் கண்மணி எனக்கு நல்லதுதான் நினைச்சிருக்கா. அவ பெத்த பிள்ளை திரு மூலமா என் மகளை காப்பாத்தி எங்களை கஷ்டத்துல இருந்து வெளியே கொண்டு வந்து சந்தோஷத்தை கொடுத்துட்டா.
மாமா, பொண்ணுங்க மனசு அப்படித்தான். கோபத்துல ஏதாவது ஒன்று ரெண்டு வார்த்தை பேசிட்டாலும் நம்மள சார்ந்தவங்க நல்லா இருக்கணும்னு தான் நினைக்க தோணும். உங்க கண்மணியும் அப்படிதான் மாமா. உங்க கூடயே இருந்து நல்லதுதான் செஞ்சிருக்காங்க.
ஆமாமா திரு, சொல்லுங்கப்பா. ரொம்ப நன்றிப்பா. என்னங்கப்பா இதெல்லாம்? இல்லையா, சொல்லணும்னு தோணுச்சு. என்னை நம்பி வந்தவ கண்மணி, அவளை கைவிட்டுட்டேன். அப்புறம் என் பொண்ணு கண்மணி, அவளையும் கைவிட போறமேன்னு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டேன். ஆனா நீ வந்து கை பிடிச்சு விட்டுட்ட. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஐயா. என்னப்பா இதெல்லாம்? திரு, சொல்லணும்னு தோணுச்சு. அப்புறம் இன்னொன்னுயா. என்னங்கப்பா? ஐயா திரு, சாதனாவுக்கு சரியா போச்சுன்னு நாங்க இங்க இருந்து கிளம்பல. என் மகன் உன் கூட இருக்கிறதா எங்களுக்கு சந்தோஷம். அப்பா அம்மா தங்கச்சி இங்கேயே இருந்துறோம் ஐயா, உன் வீட்லயேவும். என்னப்பா இப்படி கேக்குறீங்க? இது நம்ம வீடுப்பா. நீங்க என்னை விட்டுட்டு போனாதான்ப்பா நான் கஷ்டப்படுவேன். என் கூடயே இருங்கப்பா. ரொம்ப சந்தோஷம் ஐயா.
திரு,
சொல்லுங்கம்மா.
நாங்க உன் வீட்ல இருக்கிறது உனக்கு சந்தோஷம் தானே? எங்களுக்கு உன் கூட இருக்கதான் பிடிச்சிருக்கு. என்னதான் நாங்க மூணு பேர் அங்க சந்தோஷமா வாழ்ந்தாலும் இங்க வந்து உன் வீட்ல இருந்த சந்தோஷம் எங்களுக்கு கிடைக்கல. உன் கூடயே இருந்துடுறோம் ஐயா.
என்னம்மா இப்படி கேட்டுட்டு? நீங்க இப்படி கேக்குறதா எனக்கு கஷ்டமா இருக்கு. எனக்குன்னு யாருமே இல்லைன்னு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேம்மா. இப்ப நீங்களாம் என் பக்கத்துல இருக்கிறது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என் கூடயே இருந்துருங்கம்மா. அது நம்ம வீடு, எப்பவும் நாம ஒன்னா இருப்போம்.
சரியா?
சித்தி, சித்தப்பா, நானும் உங்களுக்கு மகனா இருக்கேன், மறந்துடாதீங்க. நம்ம வீட்டுக்கும் வாங்க. கண்டிப்பா வாரேன் சக்தி. ம், சரிங்க பெரியப்பா. என்னடா? என் அப்பாவோட அண்ணன்டா, எனக்கும் உரிமை இருக்கு. ஓ ஆமா, என்ன நீ மட்டும் தனியாவே வார? வாசுகி எங்க? நான்லாம் பாத்தியா என் பியூட்டிய கூட கூட்டிட்டே வாரேன். என்னடா என்ன கேட்ட? அதான்டா வாசுகி, உன் பொண்டாட்டி எங்க? ம், என்ன கேட்ட? டேய், இல்ல ஏதோ கேட்டியே. அப்பா சாமி, அண்ணி எங்கப்பா? அண்ணிய கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. ம், அது உங்க அன்னைக்கு வீட்டுல வேலை இருக்கான், அதனால வரலன்னு சொல்லிட்டா. சரிங்க. பாத்தியா பியூட்டி சேட்டையா?
ஆமா சக்தி, ரொம்ப தான் பண்றான். ம், இருக்கட்டும் சக்தி, இருந்தாலும் அண்ணனோட ஒய்ஃப் தானே, நீ அண்ணினே கூப்பிடு.
கேட்டுக்கோ, மனைவி சொல்லே மந்திரம். எல்லாம் ஒரு முடிவோட தான் இருக்கீங்க. சரிம்மா பியூட்டி, இனி அண்ணினே சொல்றேன்.
ஆ okay okay. ஆனா சக்தி, இரு உனக்கு அண்ணங்கிறக்காக நான் மச்சான் மாமான்னா கூப்பிட மாட்டேன், திருன்னு தான் கூப்பிடுவேன், ஓகேவா?
இத நீ சொல்லாம இருந்தாலும் அவன் நாட்டுக்கு இருப்பான். நீயா ஏன்?
இல்ல சக்தி.
ஸ்வேதா, நீ ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம், என்ன தீருனே கூப்பிடு. அதென்னடா, எனக்கு ஒரு சட்டம், என் பொண்டாட்டிக்கு ஒரு சட்டம். அது அப்படிதான், பொண்ணுங்களுக்கு நாம தான் மரியாதை கொடுக்கணும், நமக்கு மரியாதை வேணும்னு எதிர்பார்க்க கூடாது. சரிதான்டா, இப்பதான் புரியுது உன்னை எதுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்குதுன்னு. ம் <laughs> ஏண்டா பொறாமையா? ம் லைட்டா.
திருவண்ணா, ரொம்ப நாள் கழிச்சு உன் சிரிப்பு சத்தம் கேக்குது.
உண்மைதாமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
சரிண்ணா, எப்பவும் இப்படியே இரு.
சரிடா, நாங்க கிளம்புறோம். இருடா, இப்ப டாக்டர் வந்தோன்னே பேசிட்டு எல்லாரும் ஒன்னா போலாம். இல்ல இல்ல, நீ கார் எடுத்துக்கோ. சாதனாவா உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக கார் தான் ஓகே. எனக்கு ஆபீஸ்க்கு லேட் ஆச்சு, இவங்க ரெண்டு பத்தியும் வீட்டுல விட்டுட்டு நான் அப்படியே ஆபீஸ் போறேன். கார் இல்லாம நீ எப்படிடா? பக்கத்துல தான்டா ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கு, நான் ஆட்டோல போய்க்கிறேன். இல்ல உனக்கு ஏதும்? எனக்கு எந்த சிரமமும் இல்லப்பா, நீங்க பார்த்து போயிட்டு வாங்க. ஆபீஸ்க்கு லேட் ஆகுது, இல்லாட்டி நான் இருந்துருவேன். வீட்டுக்கு போயிட்டு எனக்கு கால் பண்ணு. ம் சரிடா. பெரியப்பா கிளம்புறேன். சரியா, நான் ஒரு நாள் வீட்டுக்கு வரேன், அப்பாட்ட சொல்லு. ம் சரிங்க பெரியப்பா. சிவானி போலாமா?
ஆ இதோ வாரேண்ணா.
சாதனா கிளம்புறேமா. எல்லார்ட்டையும் ரொம்ப பேச்சு கொடுக்காத, அது மாதிரி டென்ஷன் ஆகாத. கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட்லயே அமைதியா இரு.
ம் சரிண்ணா.
நீ பார்த்து வீட்டுக்கு போங்க, அண்ணன் டைம் கிடைக்கும் போதெல்லாம் வாரேன்.
ம் கண்டிப்பா வாண்ணா.
சரிம்மா, கிளம்பலாமா?
ம்
சாதனா சார் இப்ப ரவுண்ட்ஸ்க்கு வருவாங்க, அப்படியே பேசிட்டு கிளம்பலாம்.
சரிண்ணா.
கொஞ்ச நேரம் படுக்கிறியாமா?
இல்லைண்ணா, நான் உக்காந்துருக்கேன்.
ஏதாவது வேணும் இல்ல ஏதாவது தேவைப்படுதுன்னா எதனாலும் சொல்லு.
சரிண்ணா, உன்கிட்ட சொல்லாம எப்படி?
ம் என்ன சாதனா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
வீட்டுக்கு கிளம்பலாமா?
ஆ okay sir.
திரு, இன்னொரு ரெண்டு மூணு மாசத்துக்கு ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துக்கணும். இன்ஃபெக்ஷன் எதுவும் ஆகாம பாத்துக்கோங்க. நான் கொடுக்குற மருந்து மாத்திரையை கண்டினியூவா எடுத்துக்கோங்க, அப்பதான் சீக்கிரம் புண்ணு ஆறும். நார்மலாவே இருங்க, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண விடாதீங்க. நீங்க டென்ஷன் ஆகி அவங்களையும் டென்ஷன் ஆக்காதீங்க. கொஞ்சம் ரிலாக்ஸா எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருங்க, சீக்கிரமே ரெக்கவர் ஆயிடுவாங்க. ஓகே சார், கண்டிப்பா. ரொம்ப thanks sir, நம்பிக்கை கொடுத்தீங்க, அந்த நம்பிக்கையை காப்பாத்தவும் செஞ்சுட்டீங்க. ரொம்ப ரொம்ப thanks sir. இருக்கட்டும் திரு, இது எங்க கடமை தான். அமௌண்ட் பெண்டிங் எல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணிட்டு நீங்க கிளம்பலாம். அப்புறம் சாதனாவோட ஃபைல்ல நான் செக்கப்க்கு என்னென்ன டேட் வரணும்னு எழுதியிருக்கேன், அதை பார்த்து கரெக்டா வந்துருங்க. ஆ okay sir. Okay, பார்க்கலாம். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.
இருக்கட்டுங்க, கிளம்புங்க, சந்தோஷமா போயிட்டு வாங்க. சரிங்க சார். ம்.
சாதனா, வீட்டுக்கு போலாமா?
போலானா. ஹாஸ்பிட்டல் வந்து எத்தனை நாள் ஆச்சு? ஆனானா என்ன டைம் என்ன கிழமை எதுவுமே தெரியாம நாளும் பொழுதும் வேகமா போயிடுச்சு.
ஆமாமா.
சரிண்ணா, வாங்க வீட்டுக்கு போலாம்.
ம்
திரு,
சொல்லுங்கம்மா.
ஒரு மூணு தேங்காய் மட்டும் வாங்கியா. ஹாஸ்பிட்டல்ல வந்து மறுஜன்மம் எடுத்து வீட்டுக்கு போறோம். போற வழியில ஒரு மூணு கோயிலுக்கு எரி தேங்காய் போட்டுட்டு போயிடலாம்.
சரிங்கம்மா, நான் வாங்கிடுறேன். நீங்க எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணுங்க. நான் போய் அமௌண்ட் கட்டிட்டு வரேன். கிளம்பிடலாம் அப்படியேவும்.
ஆ சரியா.
திரு திரு நீ இங்க இரு. அப்பா போய் அமௌண்ட் கட்டிட்டு தேங்காய் வாங்கிட்டு வரேன். அப்பா அப்பா போறேன்யா, அமௌண்ட் கட்டிட்டு தேங்காய் வாங்கிட்டு உங்களுக்கு கால் பண்றேன். சாதனாவை கூட்டிட்டு கீழே இறங்கி வாங்க. நான் கார் ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கேன். சரிங்கப்பா. ம்
ஹாஸ்பிட்டலுக்கு இங்க வரும் மொத்தல திரும்ப வீட்டுக்கு போவேனாங்கிற நம்பிக்கை இல்லாம வந்தேன். ஆனா இப்போ சந்தோஷமா வீட்டுக்கு திரும்பி போறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கேனா. I love யூனா, எல்லாம் உன்னால. <laughs>
என்னண்ணே அதுங்குள்ள கிளம்புறேங்கிறீங்க? ராஜு, நாங்க வந்து பத்து நாள் ஆச்சு. ஒரு வாரத்துல கிளம்புறேன்னா பிளானு. நீங்க எல்லாம் சொன்னீங்கன்னா கூட ரெண்டு நாள் இருந்தாச்சு.
இருந்தாலும் திடீர்னு கிளம்புற அப்படி.
இல்ல சித்தி, ஊர்ல இருந்து போன் வந்துருச்சு. லோடெல்லாம் போகாம அப்படியே இருக்கான். தோட்டத்துக்கு நான் போனாதான் எல்லா வேலையும் நடக்கும். அதனாலதான் உடனே கிளம்புற மாதிரி ஆச்சு. இன்னொரு நாள் கண்டிப்பா வாரேன். அண்ணே, எனக்கு மகன் பிறந்தவொன்னு சொல்றேன், பாக்கா வந்துருங்க. அப்ப வந்துட்டு உடனே போகாம ஒரு வாரம் இருந்துட்டு போற மாதிரி வாங்க.
ஏ ராஜு, இப்பவும் அப்படிதானே இருந்திருக்கு.
எங்க அண்ணி, நீங்க ஃபுல்லா ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்திருக்கீங்க. எங்க வீட்டுல எங்க ஸ்டே பண்ணீங்க? ஏ அதான் நான் இருந்தேன் இல்லப்பா. இருந்தாலும் எல்லாரும் ஒன்னா கோவிலுக்கு போக, சினிமாக்கு போக, அந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்லண்ணா. அடுத்து ஊருக்கு வாங்க, நம்ம மொத்த ஃபேமிலியும் இங்க வர வச்சிருவோம். எல்லாரும் சேர்ந்து ஒரு வாரம் எங்கேயாவது ஊருக்கு போக, டூர் போக, அந்த மாதிரி பிளான் பண்ணலாம்ண்ணா. கண்டிப்பா ராஜு, அங்க அக்கா அம்மா எல்லாத்தையும் கூட்டிட்டு வாரோம்.
ஆ அப்படி பண்ணு வீரையா. அக்கா தாத்தா தாத்தா எப்பவும் வர மாட்டாரு, ஊர்ல தான் இருப்பேன் பாரு. என் அம்மாவை அக்காவை பிள்ளைக எல்லாத்தையும் கூட்டிட்டு வா.
சரிங்க சித்தி, கண்டிப்பா.
சரிங்க அத்தை, ட்ரெயினுக்கு லேட் ஆயிரும், நாங்க கிளம்புறோம். சரிம்மா, வந்து ஒரு உயிரை நல்லபடியா காப்பாத்தி கொடுத்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா. சரிங்க அத்தை.
ராஜு வாங்க அண்ணே, நான் தான் உங்களை கார்ல டிராப் பண்ணணும். வாங்க போலாம். ம் சரிடா. சித்தி, சித்தப்பா வந்தோன்னே சொல்லிருங்க. சித்தப்பாட்ட சொல்லிட்டு தான் கிளம்புவோன்னு பார்த்தேன். ஆனா இப்ப நான் கிளம்புனாதான் நைட்டுக்குள்ள வீட்டுக்கு போக முடியும்.
சரியா, நான் சொல்லிடுறேன்.
சரிங்க சித்தி, கிளம்புறேன்.
ம்
ராணி போலாமா?
ம் சரி வீரா.
மா, ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் நான் விட்டுட்டு வந்துடுறேன்.
சரியா ராஜு, போயிட்டு வா.
ஆ.
ராணி உண்மையிலே ரொம்ப நல்ல பொண்ணு, திறமையான பொண்ணும் கூட. வெள்ளையம்மாக்கா அவ்வளோ வருத்தப்பட்டீங்க, வீரையாவுக்கு எந்த பொண்ணும் அமையல, மருமக என் வீட்டுக்கு எப்போ வர போறாளோன்னு. உங்களை தேடி எப்படி வந்திருக்கா பாருங்க மருமக.
என் லட்டுமாக்கு ஒரே சிரிப்பு தான். அப்பா கூட வெளியே வந்தா சந்தோஷமா? பாட்டிமா கூட வீட்டுல இருக்கலாம்ல.
பாட்டிமா வேணாம்.
பாட்டிமா வேண்டாமா? இத மட்டும் பாட்டிமா கேட்டாங்க அவ்வளவுதான். சிரிப்பு, இனி யாரும் சிரிப்பு தான். பூங்காவுக்கு போய் விளையாடலாமா? என் அபி தங்கத்துக்கு பூங்கானா போதும். சரி, கொஞ்ச நேரம் தான், அப்பாவுக்கு வேலை இருக்கு. கொஞ்ச நேரத்துல கூப்பிடுவேனா அபி குட்டிமா வந்துடணும். அப்புறம் அப்பா வேலைக்கு போகணும்டா, நீ பாட்டிமா கூட வீட்டுல இருக்கணும். சரியா?
சரிப்பா.
சரிடி தங்கம்.
சக்தி சக்தி ப்ளீஸ் சக்தி, பக்கத்துல தான் பூங்கா, கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு போலாம். ராம்.
என்ன பியூட்டி, பூங்கால விளையாடுற நேரமா இது? ஆபீஸ்க்கு லேட் ஆச்சுமா?
ப்ளீஸ் ப்ளீஸ் சக்தி, கொஞ்ச நேரம்.
ஹே ராம்.
ராமா?
ஆமாமா, நம்ம சாதனாவுக்கு ரத்தம் கொடுத்தாங்கல்ல.
நம்ம சிவானிக்காக போலீஸை கூட்டிட்டு வந்ததும் இவங்க தான்.
ம், கொஞ்ச நேரம் நான் பேசிட்டு வந்துடுறேன்.
ம்.
Hello Ram. Ram. Hey hello, எப்படி இருக்கீங்க ராம்? நல்லா இருக்கேன் சக்தி. அப்புறம் உங்க தங்கச்சி சாதனா நல்லா இருக்காங்களா? டிஸ்சார்ஜ் ஆயாச்சா? ஆ ஆமா, இப்போதான். இனி யாரும் வீட்டுக்கு போய்கிட்டு இருப்பாங்க. ஓ சூப்பர் சூப்பர். ரொம்ப thanks Ram, அன்னைக்கு கரெக்டா பிளட் கொடுக்க வந்துட்டீங்க. ரொம்ப thanks Ram. அப்புறம் உங்களை பார்த்து நானே பேசணும்னு இருந்தேன். என் தங்கச்சியை கடத்திட்டு போனப்போ நீங்க தான் போலீஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்தீங்களாமே. ரொம்ப ரொம்ப thanks Ram. இருக்கட்டுங்க, இதுல என்ன இருக்கு?
ராம், உன்னோட சிரிச்ச முகம் அழகா இருக்கு.
இல்ல ராம், நானே பார்த்து உன்னை பேசணும்னு நினைச்சேன். எங்க டைமும் கிடைக்கல, உங்களை காண்டாக்ட் பண்ற மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்ல. ஓ, நான் வேணா என்னோட நம்பர் தாரேன், ஏதா இருந்தாலும் என்ன கூப்பிடுங்க. ஓ thanks Ram. போதுங்க, எத்தனை thanks.
ஏ சிவானி, சிவானி, ஏய் இவளுக்கு என்னாச்சு? ஏய் சிவானி. ஆ சொல்லு ஸ்வேதா. இந்த குழந்தைக்காக தான் அன்னைக்கு என்கிட்ட பேசுனியா? ம், குழந்தை அழகா இருக்குல்ல? ம், நம்ம போய் தூக்குனா கொடுப்பாங்களா? தெரியல, கேட்டு பாரு. இரு, கொடுத்தா தூக்கிட்டு வரேன். ஆ ஹாய் ராமண்ணா.
ஹாய்ங்க.
உங்க பாப்பாவா?
ம்.
பேர் என்ன?
அபி.
ஓ, அபிக்குட்டியா இவங்க? அபிக்குட்டி, அத்தைட்ட வாரீங்களா? வாங்கம்மா, அத்தை சாக்லேட் வாங்கி தரேன். சாக்லேட் நோ, அப்பா வைவாங்க. ஓ, சாக்லேட் சாப்பிட்டா அப்பா வைவாங்களா?
மாமா வாங்கி கொடுத்தா அப்பா வைய மாட்டாங்க. வாங்க மாமா வாங்கி தரேன்.
நான் பூங்கா போறேன்.
பரவாயில்லையே, சாக்லேட் வேண்டாம் பூங்காவுக்கு போகணுமா?
ராமண்ணா, பாப்பா அழகா பேசுறா.
அதெல்லாம் சூப்பரா பேசுவாங்க, நாம தான் பேச்சு கொடுக்கணும்.
அபிக்குட்டி, அத்தை பூங்காக்கு தான் போறேன், வாரீங்களா? வாங்க, பூங்காக்கு போயிட்டு திரும்ப அப்பாட்ட கொண்டு வந்து விட்டுறேன். அப்பா கூட. ராம், கிட்டத்தட்ட ஒரு வாரமா உன்னை மட்டுமே நினைச்சு ரொம்ப குழம்பி போய் இருந்தேன். ஆனா இன்னைக்கு உன்னை பார்த்த பார்த்ததும் மனசுக்குள்ள எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீ ரொம்ப நல்லவன் ராம். நான் தான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். உன்கிட்ட சாரி சொல்லணும். ஆனா கண்டிப்பா நாளைக்கு உன்னை தனியா மீட் பண்ணி நான் சொல்லுவேன்.
லட்டுக்குட்டி, அத்தை கூப்பிடுறாங்கல்ல, போங்க. அப்பா இங்கதான் இருப்பேன், போங்க.
அப்பா சொன்னாதான் வருவீங்களா? வாங்க. அத்தைட்ட வந்துட்டீங்களா? வாங்க பூங்காவுக்கு போலாமா? ராமண்ணா பூங்காவுக்கு கூட்டிட்டு போகட்டா?
ஆ, பூங்காக்கு கூட்டிட்டு போக தான் நானே வந்தேன், கூட்டிட்டு போங்க.
ஆ சக்தி, ஒரு பத்து நிமிஷம் மட்டும் பாப்பா கூட விளையாண்டுட்டு வரோம்.
போமா.
ம்.
அப்புறம் சக்தி,
சிவானி வா பூங்காக்கு போலாம். ஆ லட்டுக்குட்டி, இதோ நான் வந்துட்டேன்.
போலீஸ்ட போய் எதுவும் பேசுனீங்களா? ஆமா ராம், எங்களுக்கு தெரிஞ்ச வக்கீல் மூலமா வச்சு பேசி நல்லா ஸ்ட்ராங்கான கேஸா போட்டு உள்ள தள்ளியாச்சு. வெயில் கூட கிடைக்காத மாதிரி பண்ணியாச்சு. சூப்பர் சக்தி, இந்த மாதிரி ஆள்களுக்கெல்லாம் இப்படித்தான் பண்ணணும். எவ்வளவு தைரியம் ஒரு பொண்ணை கடத்தி அதுவும் மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா. நானே பார்த்ததும் ரொம்ப கஷ்டமாயிருச்சு. என்ன பண்ண ராம், இந்த விஷயத்துல எங்க அம்மாவுக்கும் கொஞ்சம் பங்கு இருக்கு. அதனாலதான் ஒண்ணும் பண்ண முடியாம முழிச்சிட்டு இருந்தோம். ஆனா நீங்க போலீஸ கூட்டிட்டு வந்த உடனே அந்த மேடம் ரொம்ப தெளிவா சொன்னாங்க, எந்த பிரச்சனையும் வராது, நாங்க பாத்துக்கிறோன்னு. அப்புறம் தான் வக்கீல வச்சு பேசி கேஸ மாத்தி விட்டு உள்ள தள்ளியாச்சு. சூப்பர் சக்தி, கொஞ்ச நாள் உள்ள இருந்துட்டு வரட்டும், அப்பதான் இந்த மாதிரி ஆள்களுக்கெல்லாம் அறிவு வரும். உண்மைதான் ராம். அப்புறம் நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க? ஒர்க்கா பிசினஸா? பிசினஸ் தான் ராம்.
ஓய் அபிக்குட்டி, ஸ்வேதா ரொம்ப அழகா இருக்காளா பாப்பா? சிவானி, அதனாலதான் அவங்க அப்பா அவளை லட்டு குட்டி லட்டு குட்டின்னு கூப்பிடுறாங்க போல. ம் பாப்பு, உன்னை அபின்னு கூப்பிட்டா பிடிக்குமா இல்ல லட்டுன்னு கூப்பிட்டா பிடிக்குமா? எப்படி கூப்பிடணும்? சிரிப்பா பாரு, உங்க அப்பா மாதிரியே அழகா இருக்கு. என்கிட்ட வாரியா? இங்க வா. வாடா லட்டுக்குட்டி, வா வா, அம்மா கிட்ட வா. வாடா அம்மா கிட்ட வா. அம்மாவா? சிவானி, என்ன ஸ்வேதா என்ன சொல்ற? என்ன அம்மாங்கிற? அத்தைன்னு சொல்லு. உன்ன அத்தைன்னு கூப்பிட சொன்ன, நீ அவளுக்கு அத்தையா இருந்தேனா நான் அம்மா தானே வரும். அம்மாவா? அட்டி வாங்க போற. இப்படி எல்லாம் சொல்லி கொடுக்காத. ஏன் ஸ்வேதா, என்ன அவ அம்மான்னு கூப்பிடறதுனால நான் குறைஞ்சிரவா போறேன்? அது எனக்கு சந்தோஷம்தான். ஏ சிவானி, புரியாம பேசாத, அப்படி சொல்லாத, அத்தைன்னு சொல்லு. அத்தையா? நீ பேசாம இரு. லட்டுக்குட்டி, உங்க அத்தை எப்பவும் அப்படித்தான். நீ அம்மா கிட்ட வா. ஐயோ தங்கம், கூப்பிட்டோன்னா வந்துட்டீங்க. என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? ஸ்வேதா பாரேன், பிடிச்சிருக்குங்கிறா. உனக்கு என்னாச்சு, வாயை திறந்துட்டு நிக்கிற? பேசாம உட்காரு, என் புள்ள கூட விளையாண்டுட்டு வரேன். பிள்ளையா? சும்மா வாரியா, நீயும் அம்மாவும் விளையாடுவோம். என்னாச்சு இவளுக்கு, ஏன் இப்படி பேசுறா?
பேசுறாளா இல்ல வேணும்னு தான் பேசுறாளா?
மாறிடுவேன் உனக்காக.
அம்மா. ஆமாடா லட்டுக்குட்டி. ஸ்வேதா பாத்தியா என்கிட்ட எப்படி ஒட்டிக்கிட்டான்னு? சரி சிவானி, பாப்பாவை என்கிட்ட கொடு. எதுக்கு? அவங்க அப்பாட்ட கொண்டு போய் விட. அவங்க அப்பாக்கு பாப்பா வேணும்னா வந்து வாங்கிட்டு போட்டோம். சிவானி, சக்தி அண்ணா கூட தானே பேசிட்டு இருக்காங்க, பேசிட்டு வரட்டும். அபிமா, நீங்க சொல்லுங்க, அப்பா வந்தானே போறீங்களா இல்ல இப்பவே போறீங்களா? அப்பா. ஆ சூப்பர் தங்கம். அப்பா வர வரைக்கும் அம்மா கூடயே இரு. சிவானி, என்ன ஸ்வேதா பாப்பாவை கொடு. என்னாச்சு? நீ கூட. என்ன ஸ்வேதா என்னாச்சு? ஏன் என்கிட்ட இருந்து புடுங்குற? ஒண்ணும் இல்ல சிவானி, சத்யா ஆபீஸ்க்கு போகணும்னு சொன்னாங்க. வா பாப்பாவை கொடுத்துட்டு கிளம்புவோம். அபிமா அப்படி கூப்பிடக்கூடாது, அத்தைன்னு சொல்லுங்க. ஏ சிவானி, உம்மா. என் தங்கம் அம்மான்னு சொன்னீங்களா? நீ அப்படியே கூப்பிடு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ம், அம்மா எனக்கு ஒரு முத்தம் கொடு. ஏன் லட்டுமா? சரி அப்பாட்ட போங்க. இனி அடிக்கடி உன்னை பார்க்க வாரேன். இந்தா ஸ்வேதா, அவங்க அப்பாட்ட கொண்டு போய் விட்டுரு. டாட்டா சொல்லுங்க. கூட்டிட்டு போ ஸ்வேதா. ம். அம்மா அம்மா. அபிமா, என்ன நீ கூப்பிடுறியா? அபி.
உயிரானேன் எந்நாளும் எனை நீ மறவாதே.
சாதனா, மெதுவா நடந்து வா.
சரிண்ணா. வாடி, அம்மா கையனா புடிச்சுக்கோ. ஏன் என் அண்ணன் பக்கத்துல தானே இருக்கான், அண்ணன் கைய புடிச்சுக்க. சரிம்மா, வாங்க உள்ள. அத்தை, சாதனாவை கூட்டிட்டு வந்துட்டீங்களா? ஆமாமா. சரிங்க அத்தை, இதோ வாரேன். சரிம்மா.
ராதா, நீ போய் கதவை தர. மருமக உள்ள வேலையா இருந்தாலும் இருப்பா.
சரிங்க.
ஆ, என் தங்கச்சி எவ்வளவு கஷ்டப்பட்டு ஹாஸ்பிட்டல்லையும் ஐசியூலலாம் இருந்து மீண்டு வந்திருக்கா. எப்படி சும்மா உள்ள கூட்டிட்டு போவ? என் தங்கச்சி இப்ப வர்றது திரும்ப பிறந்து வந்ததுக்கு சமம். சும்மா உள்ள எப்படி கூட்டிட்டு போலாம்? ஆராத்தி எடுத்து ம் அம்மாட்ட சொல்லலாம். அம்மா.
சொல்லியா?
வாசுகி, நான் மனசுல நினைச்சேன், ஆனா நீ அதையும் என் தங்கம்.
திரு சொல்லியா?
இல்லம்மா, சாதனாவுக்கு ஆராத்தி எடுத்து உள்ள கூட்டு போனா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். நான் நினைச்சேன் உங்க மருமக வந்துட்டா.
வாசுகி, அத்தை, ஏ நாத்தனா புதுசா பிறந்து வந்திருக்கா, ஆராத்தி எடுக்காம எப்படி? ஆமாமா எடு. ம். சாதனா சூப்பர்மா. நான் தான் சொன்னேல, பொண்ணுங்களால முடியாதது எதுவும் இல்லைன்னு. நமக்கு உடம்பு தைரியத்தை விட மன தைரியம் அதிகம். கான்பிடண்டா இருந்தா எதையும் சாதிச்சு வரலாம். உண்மைதான் அண்ணி, அந்த நேரத்துல நீங்க சொன்ன தைரியம் எனக்கு ரொம்ப பலமா இருந்தது. அண்ணி, அப்புறம் உங்க கூட சண்டை போறதுக்காகவே வந்திருக்கேன். <laughs> சண்டை தானே, இன்னும் ரெண்டு மூணு மாசம் ஆகட்டும், முழுசா குணமானதும் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். <laughs> சரிங்க அண்ணி. இங்க பார் சாதனா, நம்ம போற சண்டையில உங்க அண்ணன் தலைய பிச்சுக்கணும். <laughs> சரிங்க அண்ணி.
அழகிடி, இன்னைக்கு என்னமோ அநியாயத்துக்கு ரொம்ப அழகா இருக்க.
இது உங்க மைண்ட் வாய்ஸ்ல எனக்கும் கேக்குது. இன்னைக்கு காலையிலே சார் ஓவர் ரொமான்ஸ். போதும், ஸ்டாப் பண்ணிக்கோங்க. பார்வைய அந்த பக்கம் திருப்புங்க.
அப்படி தாண்டி பாப்பேன்.
கண்ணை குத்தி போடுவேண்டா.
சரி சரி, ரொம்ப நேரம் வெயிட்டிங், ஆராத்தி எடுங்க.
ம். சாதனா உள்ளவாமா. சரிங்க அண்ணி. வாசுகி அத்தை கொடுமா, நான் அதை கொண்டு போய் கூட்டிட்டு வந்துடுறேன். சரிங்க அத்தை. சாதனா உள்ள கூட்டிட்டு போமா. ஆ சரிங்க அத்தை. சாதனா வாமா. ஆ.
ஓய்.
என்னங்க?
நீ ரொம்ப
இங்க பாருங்க, லவ் பண்ணவோ ரொமான்ஸ் பண்ணவோ இது டைம் கிடையாது. நான் உள்ள போய் சாதனாவை பார்க்கணும், புரிஞ்சதா?
இல்லம்மா, நான் சொல்ல வர்றது.
நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம். என்னை என்னோட வேலையை பார்க்க விட்டாலே போதும்.
ஏய் வாசுகி.
உங்க பேச்சுக்கெல்லாம் நான் வரல.
ஏய் லூசு, என்ன சொல்ல வாரேன்னு கூட கேட்காம போறா பாரு. நம்ம நினைச்சோன்னா ஆராத்தி கொண்டு வந்துட்டாலே பாராட்டுவோன்னு பார்த்தேன். இவ என்னன்னா லவ் ரொமான்ஸ்னு. இரு இரு, உள்ள வந்து பேசிக்கிறேன்.
சாதனா சாப்பிட ஏதாவது கொண்டு வரட்டாமா? ஆஹா இல்ல நீ வேண்டாம். இல்லம்மா, காய்கறி சூப்பு, கீரை சூப்பு இதெல்லாம் உனக்கு அடிக்கடி கொடுக்கணும்னு இருக்காங்க. சூப்பு ஏதாவது போட்டு கொண்டு வரட்டா? இல்ல நீ, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன், அப்புறம் வேணும்னா கேக்குறேன். சரிம்மா, ஹாஸ்பிட்டல்லே படுத்து இருந்துட்டு இப்ப இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வந்தது ஒரு மாதிரி இருக்கும். படுத்து கொஞ்ச நேரம் தூங்கு. ம் சரிங்க அண்ணி. அத்தை நீங்க சாதனா கூட இருந்து பாத்துக்கோங்க. வீட்டு வேலை எல்லாத்தையும் ஓரளவுக்கு முடிச்சிட்டேன். இனி கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் பாத்துக்கிறேன். இல்லம்மா நீயா எப்படி? நான் பாத்துக்கிறேன் அத்தை, நீங்க சாதனா பக்கத்திலே இருங்க, அவளுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிம்மா. சாதனா நீ படுத்துக்கோ. சரிங்க அண்ணி.
கண்மணி.
அப்பா.
கொஞ்சம் கொஞ்சமா வலியெல்லாம் சரியா போயிடும். எவ்வளவோ கடந்து வந்துட்ட. இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசம் பொறுத்துக்கோ, அப்புறம் எப்பவும் போல நார்மல் ஆயிடுவ.
ம் சரிங்கப்பா.
சரிடா, படுத்துக்கோ.
ம்.
unakkenapirathene.